சாகித்ய அகாடமி விருது அதிகாரபூர்வமாக இந்த ஆண்டு இன்னும் அறிவிக்கப்படவில்லை. அதில் ஒரு சிக்கல் இருப்பதாக அறிவுலகம் அஞ்சுகிறது. தமிழ் மட்டும் மதிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கவில்லை. இந்திய தேசிய மொழிகளின் உரிமைகளை மீட்டுத் தருமாறு. முட்டைக்குள்ளேயே குஞ்சு இருப்பது மாதிரி உங்கள் கேள்விக்குள்ளேயே பதில் இருக்கிறது. பாகுபலி என்பது தெலுங்கு, ஆனால் இந்தியா முழுவதையும் அது அளாவி வெற்றி பெறவில்லையா? ஒலிதான் முக்கியமே தவிர பொருளை அவரவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்பது என் எண்ணம். தணிக்கை குழு கலை, கலாச்சாரம், விழுமியங்களை பார்க்க வேண்டுமே தவிர அரசியலை கலையில் பார்க்கக்கூடாது என்பது. வடமொழி ஆண்டுகள் 60 குறிக்கிறவர்கள் வடமொழியில் தமிழ் புத்தாண்டை கொண்டாட வேண்டும் என்பது என்ன நியாயம்? தை திருநாள்தான் தமிழர் புத்தாண்டு என்று குறித்து கொடுத்ததைத்தான் முத்தமிழறிஞர் கலைஞர் சட்டமாக்கினார். பராசக்தி பார்த்து விட்டேன். 52 வெளிவந்த திரைப்படத்தை பார்த்து விட்டேன்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from worldwide. avvaiyarpadasalai.org.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் இனிய திருவள்ளுவர் திருநாள் வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறோம். இந்த நல்ல நாளில் தமிழ்நாட்டின் மதுக்கடைகளை மூடுவதற்கு ஆணையிட்ட தமிழ்நாட்டு அரசுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பிறக்கும் நாளெல்லாம் திருவள்ளுவரின் பிறந்த நாளாக இருந்தால் நன்றாக இருக்குமே என்று தோன்றுகிறது. திருவள்ளுவர் திருநாளில் நாம் திருக்குறளை வாசிப்பதை விட திருக்குறளின்படி வசிப்பது முக்கியம் என்ற உறுதிமொழியை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இந்த நல்ல திருநாளில் நான் ஒரு முக்கியமான கோரிக்கையை முன்வைக்கிறேன். இந்தியாவின் தேசிய இனங்களின் தாய்மொழிகளெல்லாம் மதிக்கப்பட வேண்டும். தமிழ் மட்டும் மதிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கவில்லை. எங்கள் தாய்மொழியை நாங்கள் பேணுவது மாதிரியே இந்தியாவின் எல்லா தேசிய இனங்களும் தத்தம் தாய்மொழியை பேண வேண்டும், மதிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். இந்த நேரத்தில் சாகித்ய அகாடமி பரிசு குறித்து ஒரு கருத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்.
சாகித்ய அகாடமி விருது அதிகாரபூர்வமாக இந்த ஆண்டு இன்னும் அறிவிக்கப்படவில்லை. அதில் ஒரு சிக்கல் இருப்பதாக அறிவுலகம் அஞ்சுகிறது. இதுவரைக்கும் கலாச்சாரத்துறை என்று சொல்லக்கூடிய ஒன்றிய அரசின் பண்பாட்டுத்துறையின் கீழே சாகித்ய அகாடமி இயங்கி வருகிறது கடந்த 72 ஆண்டுகளாக. ஆனால் சாகித்ய அகாடமி ஒரு தன்னாட்சி அமைப்பாக திகழ வேண்டும் என்று ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்து ஆணையிடப்பட்டு இயங்கி வந்தது. ஆனால் இப்பொழுது அதை ஒன்றிய அரசின் பண்பாட்டுத்துறை தன் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று கருதுவதாக எங்களுக்கு தோன்றுகிறது. அதனால் சாகித்ய அகாடமியின் தன்னாட்சி என்ற உரிமை பறிக்கப்படுவதாக இந்தியாவின் எல்லா மொழிகளும் கருதுகின்றன. இது படைப்பாளிகளுக்கு, படைப்பாளிகளின் சுதந்திரத்துக்கு எதிரானது என்று அறிவுலகம் கருதுகிறது, இலக்கியவாதிகள் கருதுகிறார்கள். இது குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதம் எழுப்பும்படியும் கேள்வி எழுப்பும்படியும் நான் தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா, நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன், நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார், நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் ஆகிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தொலைபேசியில் நான் என் கவலையை, எங்கள் கவலையை தெரிவித்திருக்கிறேன். நாடாளுமன்றம் கூடும்போது இது குறித்து வினா எழுப்பி இந்திய தேசிய மொழிகளின் உரிமைகளை மீட்டுத் தருமாறு நான் அவர்களிடம் கோரிக்கை வைத்திருக்கிறேன். அவர்களும் கனிவோடு இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த திருவள்ளுவர் திருநாள் தமிழுக்கு மட்டும் அதிகாரம் பெற்றுத் தராமல் இந்தியாவின் எல்லா மொழிகளுக்கும் அதிகாரம் பெற்றுத் தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறது. வாழ்க திருவள்ளுவர், வெல்க திருக்குறள், வளர்க தமிழர்கள். நன்றி, வணக்கம்.
தாய்மொழிகள் மதிக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்கீங்க. ஒன்றிய அரசு அதிகப்படியான நிதியை சமஸ்கிருதத்துக்கு கொடுக்குது. தமிழ் போன்ற மொழிகளுக்கு அவங்க நிதியை வந்து குறைவா தராங்க. நம்ம வலியுறுத்துறோமா, என்ன சொல்ல வரீங்க?
முட்டைக்குள்ளேயே குஞ்சு இருப்பது மாதிரி உங்கள் கேள்விக்குள்ளேயே பதில் இருக்கிறது. அதுதான் உண்மை. குறைத்து கொடுக்கப்படுகிறது என்பது வருத்தத்துக்குரியது. அது தீர்வு செய்யப்பட வேண்டும் என்பது எங்கள் எண்ணம்.
அதே சமஸ்கிருதம் படிக்கிறவர்களோட எண்ணிக்கை அதிகம், அதனாலதான் அதுக்கான நிதி அதிகமா இருக்கு. தமிழோட எண்ணிக்கை கம்மி, அதனாலதான் தமிழுக்கான நிதி ஒதுக்கப்படுறதா அவங்க விளக்கம் சொல்றாங்க.
இந்த புள்ளி விவரம் பள்ளி விவரத்தில் கூட கிடையாதே, தவறாயிற்றே.
திரைப்படங்களுக்கு இந்த தணிக்கை கொடுக்கறதுல சென்சார் போடக்கூடிய நடவடிக்கைகள் எப்படி பாக்குறீங்க? ஆனா உங்களுடைய நண்பர் கமலஹாசன் கூட சமீபத்தில் அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. இந்த விவகாரம் தொடர்பாக மத்திய மாநில அரசுகள் ஒருங்கிணைந்து செயல்படணும், திரைக்கலைஞர்களும் அரசியல்வாதிகளும் ஒருமித்த கருத்தோடு உட்கார்ந்து பேசினா இதற்கு விடை கிடைக்கணும் அவர் பேசியிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
என் நண்பர் கமலஹாசன் கருத்தை நானும் அன்போடு வழிமொழிகிறேன்.
சார், இப்போ வரக்கூடிய தமிழ் படங்கள் எல்லாமே ஆங்கிலத்தில் தலைப்பு வைத்து வருது, அதை எப்படி பார்க்குறீங்க?
இது எனக்கு வருத்தத்துக்குரியதுதான். தமிழில் பெயர் வைத்தால் பிற மொழிகளுக்கு செல்லாது என்று அவர்கள் கருதுகிறார்கள். பாகுபலி என்பது தெலுங்கு, ஆனால் இந்தியா முழுவதையும் அது அளாவி வெற்றி பெறவில்லையா? ஏன் தமிழில் தலைப்பு வைத்தால் புரியாதா? பூ என்று பெயர் வையுங்கள், எல்லா மொழிகளுக்கும் பொதுவான ஒலிதானே. மான் என்று பெயர் வையுங்கள், எல்லா மொழிகளுக்கும் பொதுவான ஒலிதானே. ஒலிதான் முக்கியமே தவிர பொருளை அவரவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்பது என் எண்ணம். தமிழில் பெயர் வைத்தால் வரி விலக்கு என்று தமிழ்நாட்டில் முத்தமிழறிஞர் கலைஞர் சட்டம் செய்தார். அதை மறந்துவிடக் கூடாது. தயவு செய்து தமிழில் பெயர் வையுங்கள், அது இந்தியா முழுவதையும் அளாவும்படி செய்யுங்கள். அப்போதுதான் தமிழ் பிற மாநிலங்களிலும் உச்சரிக்கப்படும்.
இளைஞர்கள் மத்தியில நம்ம மொழிக்கான முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க கடந்த காலங்களை ஒப்பிடும்போது?
கடந்த காலங்களோடு ஒப்பிடுகிற பொழுது இன்றைய இளைஞர்கள் தொழில்நுட்பத்தின் மயக்கத்தில் இருப்பதாக எனக்கு தோன்றுகிறது. இந்த தொழில்நுட்ப புயலுக்குள் உள்ளே சென்றவர்கள் வெளியே வர முடியாமல் துடிக்கிறார்கள். வாசிக்கிற பழக்கம், குறிப்பாக பத்திரிகை வாசிக்கிற வழக்கம், கவிதை வாசிக்கிற வழக்கம் அல்லது நாவல் வாசிக்கிற வழக்கம், பொது அறிவு குறித்து தெரிந்து கொள்கிற ஆர்வம் குறைந்து வருவதாக நமக்கு தோன்றுகிறது. எந்த நவீன ஊடகம் இளைஞர்களை தடுக்கிறதோ அந்த நவீன ஊடகத்தின் வழியே இளைஞர்களின் வாசிப்பு திறனை வளர்க்க வேண்டும். அதற்கான திட்டங்களை அரசும் கல்வி நிறுவனங்களும் வகுக்க வேண்டும்.
இந்த காலகட்டத்தில் கூட சினிமாவில் தன்னுடைய கருத்தை சொல்றதுக்கான அந்த தடையா இருக்கிறது பாக்குறீங்களா? தணிக்கை குழு அது நிறைய விஷயங்களை தணிக்கை குழு வந்து பண்றாங்க சினிமாவில். அரசியல் தலையீடு நிறைய இருக்குன்னு நினைக்கிறீங்களா தணிக்கை குழுவில்?
தணிக்கை குழு கலை, கலாச்சாரம், விழுமியங்களை பார்க்க வேண்டுமே தவிர அரசியலை கலையில் பார்க்கக்கூடாது என்பது என்னுடைய எண்ணம். அரசியலை கடந்து சமூகத்தின் கலையாக திரைப்படம் கருதப்பட வேண்டும். திரைப்பட விதிகள் அவ்வப்போது தளர்த்தப்படுவதாகவும் மாற்றப்படுவதாகவும் சூழ்நிலைக்கு ஏற்ப புதிய புதிய விதிகள் வகுக்கப்படுவதாகவும் அறிகிறேன். அதை மாற்றி ஒரு விதி நிரந்தரமான விதி என்று வகுக்கப்பட்டால் எல்லா படங்களுக்கும் நிச்சயமாக தீர்வு கிடைக்கும் என்று நம்புகிறேன்.
சார், சித்திரை ஒன்றுதான் தை தமிழ் புத்தாண்டு, தை புத்தாண்டை திணிச்சிருக்காங்கன்னு முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க நேற்றைய தினம்.
தமிழ் புத்தாண்டுல இந்த சிக்கல் இருந்துகிட்டே இருக்கு. அதை எப்படி?
தொடர்ந்து இந்த சிக்கல்.
திணிக்கப்பட்டதல்ல. 60 ஆண்டுகள் என்று சொல்லப்படுகிற கணக்கு தமிழ் கணக்கு அல்ல. அந்த 60 ஆண்டுகள் தமிழ் ஆண்டுகளா? அந்த 60 ஆண்டுகளில் ஒரு ஆண்டின் பெயர் கூட தமிழில் இல்லை. விக்கிரம, பார்த்திப என்று வடமொழியில்தான் இருக்கிறது. எனவே வடமொழி ஆண்டுகள் 60 குறிக்கிறவர்கள் வடமொழியில் தமிழ் புத்தாண்டை கொண்டாட வேண்டும் என்பது என்ன நியாயம்? பாவேந்தர் உட்பட, மறைமலையடிகள் உட்பட, புலவர்கள் உட்பட பச்சையப்பன் கல்லூரியில் ஒரு காலத்தில் கூடி தை திருநாள்தான் தமிழர் புத்தாண்டு என்று குறித்து கொடுத்ததைத்தான் முத்தமிழறிஞர் கலைஞர் சட்டமாக்கிறார். ஆனால் அது இன்னும் தமிழர்களின் வாழ்வோடு ஒன்றவில்லை என்ற வருத்தம் எனக்கு இருக்கிறது. எனவே தமிழர்கள் அதை காலப்போக்கில் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
சார், அதே போல் உங்களுடைய பாடல் வரிகள் படத்தோட தலைப்பாகவே மாறி இருக்கு, நீங்களும் சொல்லியிருக்கீங்க. ஆனால் இப்போ வரக்கூடிய பாடல்கள்லாம் வரிகளே புரிய மாட்டேங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஆங்கிலத்தில் இருக்கு மேக்ஸிமம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க
வரிகள் புரியவில்லை என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது என்று நண்பர் கேட்கிறார். அது குற்றச்சாட்டு என்று அவர் சொன்னதிலிருந்தே அது பிழையானது என்று தெரிய வருகிறது. ஆங்கிலமும் கலந்திருக்கலாமே தவிர ஆங்கிலமே பாடலாக இருக்க வேண்டாம் என்பது எங்கள் கருத்து.
சார், பராசக்தி திரைப்படம் பார்த்துட்டீங்களா சார்?
சார்? அது
இப்போ வந்திருக்கக்கூடிய பராசக்தி.
பராசக்தி பார்த்து விட்டேன். 52 வெளிவந்த திரைப்படத்தை பார்த்து விட்டேன். அது நான் முன்பே பார்த்து நான் வியந்து மகிழ்ந்து உணர்ந்தது. நடிகர் திலகம் என்ற ஒரு மாபெரும் கலைஞனும் முத்தமிழறிஞர் கலைஞர் என்ற வசனகர்த்தாவும் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த கொடை என்று சொல்ல வேண்டும். 52 அது வெளிவந்தது. 53 நான் பிறக்கிறேன். நான் வளர வளர பராசக்தி படித்து கேட்டு வளர்ந்திருக்கிறேன். அந்த பராசக்தியின் உணர்வு இன்னும் என் நெஞ்சில் அப்படியே இருக்கிறது.
இந்த பராசக்தி வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான உணர்வு?
புதிய திரைப்படம் கேட்கிறோம் சார்.
இந்த பராசக்தியை படம் பார்க்காமல் அது கருத்து சொல்வது சரியாக இருக்காது. மோந்து பார்க்காமல் மனம் சொல்லக்கூடாது.
ஐயா வணக்கம். மலேசியா மக்களோசை ஊடகத்திலிருந்து வரேன். அயலகத்துல உள்ள தமிழர்களுக்கு தமிழ் குறித்து நீங்க வலியுறுத்தணும்னா, ஒன்றை சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
தமிழ் பள்ளிக்கூடங்களை மலேசியாவில் இன்னும் அதிகப்படுத்துங்கள். தமிழ் பிள்ளைகளை மலேசிய பள்ளிக்கூடங்களில் அதிகமாக இணைத்து விடுங்கள். அதுதான் எதிர்கால தலைமுறையில் தமிழ் அங்கு நீழ்வதற்கு வசதியாக இருக்கும்.
மொரிஷியஸ் போன்ற நாட்டில் தமிழ் லேசாக உச்சரிக்கப்படுகிறதே தவிர, அவர்கள் தமிழர்களாக இருக்கிறார்களே தவிர தமிழ் பேசுகிற இடத்தில் இல்லை, தமிழை வாசிக்கிற இடத்தில் இல்லை. அப்படி ஒரு நிலை மலேசிய தமிழர்களுக்கு அடுத்த நூற்றாண்டில் நேர்ந்துவிடக் கூடாது என்று இப்போதிருந்தே அங்கிருக்கும் தமிழ் தலைவர்களும் அரசும் அதை செய்து காட்ட வேண்டும் என்று நான் அவர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன். தமிழை கற்பதும் தமிழை பேசுவதும் தமிழை எழுதுவதும் தான் ஒரு மொழியின் வளர்ச்சிக்கு கூடுதல் சக்தியாக இருக்க முடியும் என்பது என் எண்ணம். நன்றி, எல்லாருக்கும் நன்றி. ஒரு சின்ன வேண்டுகோள், உங்கள் அனைவருக்கும் சிற்றுண்டி காத்திருக்கிறது. செவிக்கு உணவு தீர்ந்தது, இனி வயிற்றுக்கு உணவு காத்திருக்கிறது. வணக்கம்.
கொஞ்சம் எல்லாரும் கிளியர் பண்ணுங்க.
திருவள்ளுவர் புகழ் வாழ்க, திருக்குறள் வெல்க, தமிழர் வாழ்க.
வெல்க, வாழ்க. Sir, one second sir.
கொஞ்சம்
Sir, இங்க ஒரு போட்டோ எடுத்துடலாம். Sir, one second sir. Sir, இங்க சார்.
தெய்வ புலவர் திருவள்ளுவர் புகழ். தெய்வ புலவர் திருவள்ளுவர் புகழ்.
ஓகே.
தெய்வ புலவர் திருவள்ளுவர் புகழ். தெய்வ புலவர் திருவள்ளுவர் புகழ். கவி பேரரசர், கவி பேரரசர், கவி பேரரசர், கவி பேரரசர், தெய்வ புலவர் திருவள்ளுவர் புகழ். உலக பொதுமறை திருக்குறள், உலக பொதுமறை திருக்குறள்.
வள்ளுவர் புகழ் வாழ்க,
சரிங்க சார்.
வாழ்க.
திருக்குறள் வெல்க.
திருக்குறள் வெல்க.